Washington state Seattle area side எல்லாமே பயங்கர புயல் காற்றால மரங்கள் எல்லாமே உடைஞ்சு விழுந்திருக்குதுங்க. இப்ப நீங்க பார்க்குற இந்த இடம் வந்து நாங்க கார்ல போயிட்டு இருக்கும்போது எடுத்தது தாங்க. ஸோ அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, பயங்கரமான மர டேமேஜ் நடந்திருக்குது. இப்ப நம்ம பார்த்த ஒரு இடத்துல மட்டும் இல்லங்க. சமாமஷ் ஏரியா, அதுக்கு பக்கத்துல இருக்கிற ஏரியாஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டேமேஜஸால தாங்க வந்து பவர் அவுட்டேஜ் ஆயிருக்கு. ஸோ இந்த வந்து ரெக்கவர் பண்றதுக்கே எங்களுக்கு வந்து 2 டூ 3 நாள் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. எங்க வீட்டுக்கு ஆப்போசிட்லயே ஒரு 2 மரம் வேரோட சாஞ்சு கிடந்துச்சுங்க. எதிர்பார்க்கவே இல்லங்க. இந்த மரமெல்லாம் அவ்ளோ ஸ்ட்ராங்கா தான் இருந்துச்சு. அடிச்ச புயல் காற்று வந்து அவ்ளோ பலமா இருந்தனால, இந்த மரத்தினால தாக்கு பிடிக்காம அப்படியே வேரோட புடுங்கி விழுந்துருச்சுங்க. நாங்க இருக்கிற கம்யூனிட்டில வீட்டுக்கு பக்கத்திலேயே நெறைய மரங்கள் இருக்குதுங்க. பட் அந்த மரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருந்தனால தாக்கு பிடிச்சிருச்சு இந்த புயல. நெறைய இடங்கள்ல மரங்கள் விழுந்து சேதாரங்கள் ஜாஸ்தியானனால கரண்ட்ட கட் பண்ணிட்டாங்க. கரண்ட் போனனால எங்கனால சமைக்க கூட முடியலைங்க. ஏன்னா நெறைய பேர்த்து வீட்ல வந்து எலக்ட்ரிக் ஸ்டவ் தான் இங்க வச்சிருக்கிறாங்க. ஸோ எலக்ட்ரிக் ஸ்டவ் கரண்ட் இருந்தா மட்டும் தான் சமைக்கவே முடியும். ஆனா சில பேர் பார்த்தீங்கன்னா, லக்கிலி அவங்க வீட்ல எல்லாம் வந்து கேஸ் ஸ்டவ்ஸ் இருக்கும். ஸோ கேஸ் ஸ்டவ் வந்து கரண்ட் இல்லனாலும் அது ஆட்டோமேட்டிக்கா கேஸ் வந்துட்டே தான் இருக்கும். அவங்க ஈஸியா குக் பண்ணிக்கலாங்க. ஸோ எங்கள மாரி எலக்ட்ரிக் ஸ்டவ் இருக்கிறவங்க வீட்டுக்கு வந்து ரொம்பவே கஷ்டங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி Amazonல இந்த ஸ்டவ் ஆர்டர் பண்ணியிருந்தேங்க. அந்த ஸ்டவ் இந்த டைம்க்கு யூஸ் ஆகும்னு நான் நெனச்சு கூட பார்க்கல. ஸ்டவ் மட்டும் தாங்க இருந்துச்சு. விறகு எல்லாமே காலையில எழுந்து போய் பக்கத்துல இருக்கிற ஸ்டோர்ல தான் போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் குக் பண்ணவே ஆரம்பிச்சோம். நான் என்ன நெனச்சேன்னா, நமக்கு கரண்ட் இல்லன்னா கண்டிப்பா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே கண்டிப்பா கரண்ட் இருக்காது. அவங்களுக்கும் ஃபோன் சிக்னல் எதுவுமே எடுக்காது. ஸோ கான்டாக்ட் பண்றதுக்கும் வழி இல்லாம தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நெனச்சிட்டு இருந்தேங்க. ஆனா சமாமிஷ் ஏரியால மட்டும் தான் கரண்ட் இல்ல. ரெட்மண்ட்ல சில இடங்கள் எல்லாமே கரண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ ஃப்ரெண்டுக்கு இமீடியட்டா கால் பண்ணி உங்களுக்கு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டபோது அவங்களுக்கு இருக்குன்னு சொன்னனால, காலையில பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு செஞ்ச சாப்பாட்ட எடுத்துக்கிட்டு அப்புறம் ஃப்ரெண்டு வீட்டுக்கே கிளம்பிட்டோம். ஏன்னா 3 நாளைக்கு கரண்ட் வராதுன்னா ஹீட்டர் இல்லாம வீடு பயங்கர கோல்டாயிருங்க. அதனால இருக்கவே முடியாது. சாப்பாடு கூட பிரச்சனை இல்லைங்க. இந்த மாதிரி விறகடுப்புல கூட எப்படியாவது செஞ்சு சாப்பிட்றலாம். ஹீட்டர் இல்லாம குளிர்ல இருக்கவே முடியாதுங்க.
இங்க பாருங்க, உதிரி உதிரியான சாதம்.
ஸோ அதனால நாங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கே கிளம்பிட்டோம்.
இந்த கரும் புகையில என்னன்னு தெரியல.
ஏறிடுச்சு பாரு.
சுட சுட தோசை செஞ்சு சாப்பிடணும் இந்த குளிர்ல. இதுல முட்டை வேற ஆவி போகுது இங்க.
இனிமேல் யாராவது அமெரிக்கால இருந்து ஜாலியா இருக்கிறேன்னு சொல்லாதீங்க. அமெரிக்கால இருந்தா கஷ்டம் தான் படணும். தோசை என்ன பண்றது, நேரம் கொடுமை.
தோசை அம்மா வெளியே சுட்டிருக்காங்க, சீக்கிரம் வா. வெளியே சுட்ட தோசை.
கேமரா இருக்குங்களா?
ம், கேமரா அப்புறம் வேண்டாம், ஒர்க் ஆகாம இருக்கும். கேமரா லோக்கல் இருக்கிறது.
ஆமாம், இந்த குழம்பு அங்கே இருக்கு, ஊற்றி சாப்பிடு. ஓ, சூப்பராக வந்திருக்குல்ல. இந்தா.
ம்,
Look how fresh it is.
இந்தாம்மா ஊத்துறியா?
இன்ன வரைக்கும் புகையே இல்லை. ஒரு கொட்டாம்பூச்சி போட்டால் மட்டும்.
நம்ம இந்தியா ஷேப் மஷ்ரூம் ஷேப் மாதிரி இருக்கு.
ஆமாம்.
ஸ்டாப் பண்ணிடவா? போதுமா?
ம்,
நான் முட்டை போடணும் அடுத்து.
போடணும். ரொம்ப இருக்கணும். போய் அவனுக்கு குட்டி பிளேட் வேணும்.
Wait.
குட்டி பிளேட்டா? இருங்க, அடுத்து குட்டி பிளேட், குட்டி பிளேட், குட்டி பிளேட்.
குட்டி பிளேட்டா?
ஃபயர் எங்க வருதுமா?
ரொம்ப குட்டி பிளேட்டா?
ஆமாம்,
ஆடா,
அந்த ஃபயர்ல ஐயோ ஓ ஃபயர் ஃபயர் என் ஃபயரே ஆம்லெட்டை தொடாத.
குட்டி பிளேட், எனி பிளேட்.
இந்தா இந்தா
அம்மா, என் ஆம்லெட் ஃபயர் தொடுது.
வாவ்.
Thank you.
இந்தாம்மா.